சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் டூ டூ ஏ எக்ஸாமுக்கு இன்னைக்கு நீங்க என்ன ஸ்டடி பண்ணணும் அப்படின்னு கேட்டா பொது தமிழ்ல யூனிட் த்ரீ படிச்சிடலாங்க. யூனிட் த்ரீ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்டா மிக முக்கியமான தலைப்புகள் அதுல இருக்கிற சிலபஸ்ல இருக்கிறத சொல்றேன். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்சொடர் அமைத்தல் அப்படின்ற தலைப்பு இருக்கும். இதுல வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நூத்தி தொண்ணூத்தி ஏழு கேள்விகள் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். பிடிஎஃபா டவுன்லோட் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொடர் வகைகள் செய்வினை, செயல்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை இருக்குல்ல, அதுல இருநூத்தி இருபது கேள்விகள். இந்த இருநூத்தி இருபது கேள்வியும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான், சரிங்களா? பிடிஎஃபா கொடுத்தாச்சு. அதுக்கு அடுத்தது ஒருமை பன்மை பிழையை சரியான தொடரமைத்தல், ஒருமை பன்மை பிழை நீக்குதல் வரும்ல, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கேள்விகள் பிடிஎஃப் ரெடியா இருக்கு, டவுன்லோட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பிடிஎஃப் ஃபோர் வந்து மரபு தமிழ், அந்த திணை மரபு, ஒலி மரபுலாம் வரும்ல, அது கூடவே காலம். இதுல மொத்தமா முன்னூத்தி இருபத்தி ஏழு கேள்விகள். இந்த முன்னூத்தி இருபத்தி ஏழு கேள்வியும் கடந்த பத்து வருஷம் டிஎன்பிஎஸ்சில கேட்ட ஒரிஜினல் கேள்விகள். அப்படிங்கப்பா. ஆனா இதுல வந்து ரெண்டுல இருந்து மூணு கொஸ்டின் கேட்பாங்க, அதனால தான் நிறைய கேள்விகள் கொடுத்துருக்கேன். பிடிஎஃபா ரெடியா இருக்கு. ஃபைனலா நிறுத்தல் குறியீடு. நிறுத்தல் குறியீடு ஒரு புதிய தலைப்பு. இதுல வந்து நூத்தி ஏழு கேள்விகள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை உங்களுக்கு பிடிஎஃபா மாத்தியாச்சு. இப்போ நான் அஞ்சு பிடிஎஃபா கொடுத்துருக்கேன், தனித்தனியா இருக்குது, தனித்தனியா டவுன்லோட் பண்ணிங்க. மொத்தமா ஆயிரத்தி எட்டு கேள்வி. அப்பா, இந்த ஆயிரத்தி எட்டு கேள்வியை தாண்டியாங்க வந்துட போது எப்படி பிரிச்சு கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ இந்த பிடிஎஃப்லாம் எப்படி டவுன்லோட் பண்ணணுன்றத நான் இந்த வீடியோட எண்டில் சொல்லிடுறேன். முதல்ல வந்து நம்ம ப்ளூ பிரிண்ட்டை பார்த்துருவோம், ஏன்னா ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வரும், எதை எதை எப்படி எப்படி படிக்கணும் அப்படின்றத, சரிங்களா? முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க, கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷனுக்கு போகிற நோட்ஸ் எல்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நைட் பன்னெண்டு மணிக்கு கூட வீடியோ போடுறோம், ஸோ நோட்டிஃபிகேஷன் வரணும்ல, அதுக்காக தான். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் செவனுக்கு நோட்ஸ் கொடுத்துட்டோம், அழகாக படிச்சிட்டிங்க எல்லாரும், டெஸ்ட் எழுதி முடிச்சிட்டிங்க, சூப்பருங்க. அதே ஸ்பீட்ல இன்னைக்கு என்ன பண்ணிடலாம், நம்மளுடைய சிலபஸ் எடுத்துக்கிட்டா அதில் யூனிட் த்ரீ அப்படின்னு கொடுத்துருப்பாங்க பொது தமிழ்ல. அதில் வந்து பார்த்தா எழுதும் திறன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சிலபஸ் கொடுத்துருக்காங்க. நிறைய புது டாபிக் தான் இருக்குது, கரெக்டா? ஸோ இதில் பதினஞ்சு கேள்விகள் கேட்க போறாங்க. இந்த பதினஞ்சு கேள்விகளில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரோம லெட்டரா பிரிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரோம லெட்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்சொடர் அமைத்தல், இது பழைய சிலபஸ்லேயே இருந்துச்சு. அதுக்கு அடுத்ததான் வந்து தொடர் வகைகள், செய்வினை, செயல்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை இருந்துச்சு, இதுவும் பழைய சிலபஸ்ல. அதுக்கப்புறம் இந்த ஒருமை பன்மை பிழை நீக்குதல்னு பழைய சிலபஸ்ல இருந்துச்சு. இந்த மூணு தலைப்புல கடந்த பத்து வருஷ டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது, நான் சொல்றதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனலைஸ் பண்ணி தான் சொல்றேன், சரிங்களா? இதுல இந்த சொற்களை ஒழுங்குபடுத்துதலும் ஒருமை பன்மை பிழை நீக்குதலும், இந்த ரெண்டு தலைப்புகள்ல மினிமம் ரெண்டுல இருந்து மூணு கொஸ்டின் வருங்க. கன்ஃபார்மா ரெண்டுல இருந்து மூணு கொஸ்டின் தான் வரும். அதுக்கு மேலாம் இதுல அஞ்சு கொஸ்டின் ஆறு கொஸ்டின்லாம் கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? ஸோ ரெண்டு, அதாவது சொற்களை ஒழுங்குபடுத்தல ஒன்று வரும், இல்லைன்னா வந்து ஒருமை பன்மையில ஒன்று வரும், இல்லைன்னா சொற்களை ஒழுங்குபடுத்தல ரெண்டு, ஒருமை பன்மை பிழையில ஒன்று அப்படி கேட்பாங்க. இல்லைன்னா சொற்களை ஒழுங்குபடுத்தல ஒன்று, ஒருமை பன்மை பிழையில ரெண்டு, இவ்வளவுதான். இதை மாத்திலாம் கேட்க முடியாது, அதிகமாக கேட்க மாட்டாங்க. சரியா? ஏன்னா இதை விட இம்பார்ட்டன்ட் தலைப்பு கீழே இருக்கு. அதுக்கு அடுத்ததா இந்த தொடர்வைகள், தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை. இது அட்டகாசமான டாபிக்ங்க. மினிமம் சொல்றேங்க நாலுல இருந்து அஞ்சு கேள்வி, மினிமம் மூணுல இருந்து அஞ்சு கேள்வி வச்சுக்கலாம். சரிங்களா? கண்டிப்பா இருக்கும். சரிங்களா? ஸோ நீங்க கொஸ்டின் பேப்பர் எடுத்துனா நான் மினிமம் மூணு அல்லது நாலு கேள்வி இருக்கும். மேக்சிமம் அஞ்சு கேள்வி வரைக்கும் கேட்க அதிக அளவு வாய்ப்பு இருக்கு. இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை வச்சு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா? அதுக்கு அடுத்ததா இப்போ இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே கடந்த பத்து வருஷ குரூப் டூ கொஸ்டின் பிளஸ் லேட்டஸ்டா இந்த சிலபஸ் மாத்தினதுக்கு அப்புறம் நாலு எக்ஸாம் நடந்திருக்கு. அந்த கொஸ்டின் பேப்பர் அனலைஸ் பண்ணி சொன்னேன். இதுக்கு அடுத்ததா ரோமன் லெட்டர் ரெண்டுன்னு எடுத்துக்கிட்டா இது கொஞ்சம் புதிய தலைப்பு தான். தமிழ் மரபு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இதுல வந்து பார்த்தீங்கன்னா திணை மரபு, உயர்திணை, அக்ரிணை அப்படிலாம் நிறைய கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த இளமை பெயர்கள், ஒலி மரபு, தொகை மரபு, வினை மரபுலாம் இருக்கும் இல்லையா? இதெல்லாம் நம்ம புக்கில் இருக்கு. சரிங்களா? ஸோ அதே மாதிரி இதில் புதுசாக காலம் அப்படின்னு இருக்கும். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ரிலேட்டடாக கேள்விகள் கேட்பாங்க. அதை விட ரொம்ப முக்கியங்க, கண்டிப்பாக ரெண்டு கொஸ்டின் இருக்குங்க. நிறுத்தல் குறியீட்டில் கண்டிப்பாக மினிமம் ரெண்டு கொஸ்டின் இருக்கும். சரிங்களா? இதை நான் மூணு பகுதியாக பிரிச்சிருக்கேன். ரோமன் லெட்டர் ரெண்டை வந்து மூணு பகுதியாக பிரிச்சிருக்கேன். அந்த விதமாக தான் கேள்விகள் கேட்பாங்க. இதில் இந்த மரபு தமிழ், திணை மரபு, அக்ரிணை, உயர்திணை அப்படிலாம் வருது இல்லை, அந்த தலைப்பில் நமக்கு மூணுல இருந்து நாலு கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்கு. மினிமம் மூணாவது இருக்கும். அதுக்கு அடுத்தது காலம் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா? அதில் ஒண்ணுல இருந்து ரெண்டு கேள்விகள் கேட்பாங்க. நீங்க இந்த தமிழ் மரபு, காலம் இந்த தலைப்பு ரெண்டுத்தையுமே சேர்த்து படிச்சிட்டீங்கன்னா அஞ்சு கொஸ்டின் கன்ஃபார்ம்ங்க. அதனாலதான் முன்னூத்தி இருபத்தி ஏழு கேள்விகள் உங்களுக்கு ப்ராக்டிக்ஸா கொடுத்துருக்கோம். இப்போ புரியுதுங்களா? இப்போ நான் சொல்றது எல்லாமே இப்போ இந்த சிலபஸ் மாத்தினதுக்கு அப்புறம் நாலு எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சியில் நடந்திருக்கு. அதுல ஒரு குரூப் ஃபோரும் இருக்கு. குரூப் ஃபோர்ல தான் கொஸ்டின் எங்கெங்கயோ கேட்டீங்களாப்பா அப்படின்னு சொன்னல. ஸோ அந்த கொஸ்டின்ல கூட இந்த பேட்டர்ல தான் கேட்டிருந்தாங்க. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் நிறுத்தல் குறியீட்டுல ரெண்டுல இருந்து மூணு கொஸ்டின் கன்ஃபார்மா கேட்பாங்க. ஓவராலா இந்த பதினஞ்சு கேள்விகளை இப்படி தான் ஸ்பிளிட் பண்ணி இருக்கும். ஸோ அழகாக நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த ப்ளூ பிரிண்ட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் ஸ்டடி பண்ணீங்கன்னா இதில் முழு மதிப்பெண்ணே வாங்கிட முடியும். இப்போ நான் சொல்லியிருக்கேன், இந்த ப்ளூ பிரிண்ட் இன்னைக்கு நீங்கள் காப்பி பண்ணி வச்சிங்க, ஃபோட்டோவை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிங்க. எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அடு அந்த ஈவினிங்கே நான் வந்து பாருங்களேன், இந்த நான் சொன்ன ப்ளூ பிரிண்ட் தகுந்த மாதிரி தான் கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிடுவேன். இன்னும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ராக்டிக்ஸ். இப்போ நான் கொஞ்சம் யோசித்து பாருங்களேன், தன்வினை பிறவினை அப்படின்னு கேட்குறாங்கன்னா இந்த தன்வினை நம்ம கொடுத்த கொஷின் தான் கேட்கணும்னு அவசியம் கிடையாது. தன்வினைக்கு என்ன ரூலோ அதுதான். இப்போ செய்வினையை செயல்பாட்டு வினையாக மாற்றுங்கன்னு ஒரு கொஷின் கேட்பாங்க. அதுக்கு ரூல் தெரிஞ்சு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணனா அவங்க வித்தியாசமான கேள்வி கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். சரிங்களா? பேட்டர்ன் இப்படி தான் இருக்கும். தெளிவாக புரியுதா? ஸோ நான் என்ன பண்ணிடுறேன், கீழே கூட பாருங்களேன். இப்போ நிறுத்தல் குறியீட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரூப் ஃபோர் எக்ஸாமில் மூணு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த மூணு கேள்வியில் ஒரு கேள்வி நம்ம அந்த ரூலை வச்சுக்கிட்டு ஆன்சர் பண்ணுற மாதிரி, மீதி ரெண்டு கேள்வி நம்மளோட புக்லேயே பழைய புக்லேயும் புது புக்கில் இருந்தே கேட்டிருக்காங்க. ஜஸ்ட் நான் ஒரு ப்ரூஃப் காமிச்சிருக்கேன். ஏன்னா நிறுத்தல் குறியீடுல ரெண்டுலேருந்து மூணு கொஸ்டின் கேட்பாங்களா அப்படின்னு நீங்கள் டவுட் படுவீங்க அப்படின்றதுக்காகத்தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், உங்களுக்கு ப்ரூஃப் கொடுத்துருக்கேன். அதுக்கு அடுத்தது இந்த தமிழ் மரபுன்னு இருக்குல்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கேள்வி புக்கில் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி இதில் அஞ்சு கேள்வி கேட்டிருந்தாங்க, ரெண்டு கேள்வி புக்கிலேருந்து நேரடியாக கேட்டிருக்காங்க. ஸோ நேரடியாக கேட்க இதை வச்சிருக்கேன். ஏன் இந்த குரூப் ஃபோரை எனக்கு அப்படி பில்டப் கொடுக்குறேன்னா, குரூப் ஃபோரில் மோஸ்ட்லி புக்கு தாண்டி நிறைய போயிருந்துச்சு. ஆனால் இந்த தலைப்பை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஃபுல் மதிப்பெண் வாங்குற மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் ஒரு சாம்பிளுக்கு நான் கொடுத்துருக்கேன். கிளியராக புரியுதுங்களா? ஸோ இப்போ இதான் கான்செப்ட்டு. இதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டடி பண்ணிடுங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, புக்கில் இருக்கிற நோட்ஸ் இப்போ கொடுக்கல. ஏன்னா நான் புக்கில் இருக்கிற நோட்ஸு இந்த ஒரு ஆயிரத்தி எட்டு கொஸ்டின் மொத்தம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஒன்று கூட படிக்க மாட்டீங்க. ஐயோ இவ்வளோண்டு படிக்கணுமா அப்படின்ற மாதிரி ஒரு கிளி ஆயிடும். ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், ஃபஸ்ட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை கையில் கொடுத்துட்றேன். இதை படிச்சிடுங்க. ஈவினிங் நோட்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், ஒரு முப்பது பக்கம் தான் இருக்கும். சரிங்களா? புக்கில் இருக்கிற நோட்ஸ். அதை நான் ஈவினிங் ஒன்று வீடியோ முடிஞ்சால் போடுறேன், ஏன்னா மேக்ஸ் வேறு போடணும். அப்படி இல்லைன்னா Telegram குரூப்பில் வந்து உங்களுக்கு கொடுத்துட்றேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப் இருக்குது. சரிங்களா? ரைட்டு. அப்படியே கீழே வந்தீங்கன்னா இதோ இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இங்கே தான் பிடிஎஃப்கான லிங்க் இருக்குது, நீங்கள் அப்படியே டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிப்பா, இந்த இந்த லிங்க்குக்கு எப்படி நான் போகிறது அப்படின்னு கேட்குறீங்களா? கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு லிங்க் இருக்குல்ல, அது கீழே வாங்க. யூனிட் த்ரீ இங்கிலீஷ்லேயே எழுதியிருப்பேன், யூனிட் த்ரீ அப்படின்னு இருக்கும். அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட்டுக்கு வந்துருங்க. சரிங்களா? இங்கே வந்துட்டோம்னே தான் இருக்கு பாருங்க. முதல் வந்தோம்னே நான் என்ன பண்ணியிருப்பேன், சிலபஸ் இருக்கும், அதுக்கப்புறம் ப்ளூ பிரிண்ட் இருக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் ப்ரூஃப் இருக்கும். அப்படியே கீழே வந்தீங்கன்னா நான் என்ன பண்ணியிருப்பேன்னா, இந்த அஞ்சு அஞ்சா பிரித்து வச்சிருப்பேன். அஞ்சு பிடிஎஃப்பும் ஆயிரத்தி எட்டு கேள்விகளும் இருக்குது. அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கடைசியாக ஒரு எக்ஸாமில் நடந்த கொஷினும் உங்களுக்கு ஜஸ்ட்டு டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன், சும்மா அடிச்சு பாருங்க எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு. சரிங்களா? இது ரொம்ப லேட்டஸ்ட்டாக இந்த போன மந்தில் நடந்த எக்ஸாம் கொஷின். சரிங்களா? முடிஞ்சால் பாருங்கள். இல்லைன்னா இப்போ நீங்கள் பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணலாம்னு சொல்லிடுறேன். இப்போ ஒரு உதாரணத்துக்குங்க, நான் என்ன பண்ணுறேன், இப்போ த தொடர் வகைகள் அப்படின்னு இருக்குல்ல, இந்த தன்வினை பிறவினை செய்வினைன்னு அந்த எழுத்தை கை வைங்க. டைட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டைட்டிலை கை வச்சிங்கன்னா அழகாக கூகுள் டிரைவுக்கு போயிடும். கூகுள் டிரைவில் பாருங்க அப்படியே லோட் ஆகிடும். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா வந்து இது கொஞ்சம் எம்பி கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் வச்சிருக்கிறதால. சரிங்களா? இங்கே வந்துட்டோம்னே இதோ பாருங்க, இங்கே ஒரு டவுன்லோட் பட்டன் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ ஒரு அம்புக்கூறி கீழ் நோக்கி வர மாதிரியே அதான் டவுன்லோட் பண்ணுறது. அதை டச் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகும். சரிங்களா? ஜஸ்ட்டு டச் பண்ணுங்க. இது வந்து அதான் முதலே சொல்லிட்டு எம்பி கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ஒவ்வொன்றும் பதினஞ்சு எம்பி இருபது எம்பின்னு இருக்கும். ஏன்னா இங்கே நீங்களே கொஞ்சம் பாருங்களேன், நான் எதுவும் எடிட்லாம் பண்ணல. ப்ரீவியஸ் இயர் கொஷினை அப்படியே கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். என் இந்த டைப் பண்ணி கொடுத்தா நல்லா தான் இருக்கும், பட் அதுக்கெல்லாம் டைம் கிடையாது, எங்கே டைப் பண்ணுறது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், எக்ஸாமில் கேட்ட கொஷின் ஒரிஜினல் கேள்வி அப்படியே கட் அண்ட் பேஸ்ட் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட்டு கொஷின் வித் ஆன்சர் இது இருக்கும். சரிங்களா? அதாவது டிஎன்பிஎஸ்சி கொஷின் அவ்வளோதான். இதே மாதிரி தான் இந்த ஆயிரத்தி எட்டு கொஷினும் இருக்கும். நீங்கள் ஜஸ்ட்டு படிக்க போகிறீங்க, ஆப்ஷன் எப்படி கேட்டிருக்காங்கன்னு பார்க்க போகிறீங்க, என்ன சரின்றதை பார்க்க போகிறீங்க, ரிவிஷன் தானே பண்ண போகிறீங்க, கடற்கடன்னு பண்ணிடலாம். இல்லைப்பா எனக்கு இது ஆன்லைன் டெஸ்ட்டாக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னா நம்ம ஆன்லைன் டெஸ்ட் வந்து இதில் இருக்கிற கொஷின் எல்லாமே ஆயிரத்தி எட்டு கொஷின் ஆன்லைன் டெஸ்ட்டாக வச்சுருக்கோம். அதை கூட நீங்கள் அடிச்சு பார்த்துங்க, your choice, எதை ஒன்றாலும் பண்ணுங்க. ஆனால் நல்லா பண்ணி படிச்சுல எக்ஸாமில் பாஸ் பண்ணுற வழியை பாருங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லைப்பா. ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம யூனிட் த்ரீயை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு போகிறோம். நைட்டுக்கு நான் Telegram குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நோட்ஸ் இருக்குல்ல, புக் நோட்ஸ், அதை கொடுத்துட்டு வாய்ஸில் சொல்கிறேன் எத்தனை பேர் பர்ஃபெக்டாக படிச்சிருக்கீங்கன்னு பார்க்கலாம். சரிங்களா? ஸோ அடுத்தது நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் அடுத்த யூனிட் நான் கொடுத்துருவேன். நான் கரெக்டாக கொடுத்துருவேங்க, நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க. நெக்ஸ்ட்டு மேத்ஸ் கிளாஸ் இருக்குது, அந்த மேத்ஸ் கிளாஸில் சந்திக்கலாம். ஸோ எப்படி இருக்குது நோட்ஸுன்னு சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், மனக்கிட்டுன்னு காணி எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி அழகாக வச்சு உங்களுக்கு எளிமையாக கொடுத்துருக்கான். ஒரு லைக் பண்ணிட்டு போங்க, நல்லா இருக்குதுன்னா நல்லா இருக்குதுன்னு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க, வேற என்ன கேட்க போகிறோம். சரிங்களா? Bye brother and sister, all the best, நல்லா படிங்க.